இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, 3 ரோஸ் செடி வாங்கியிருக்கிறோம். போன வருஷம் ஒரு 3 ரோஸ் செடி வாங்கினேன். இந்த வருஷம் ஒரு 3 ரோஸ் செடி. இந்த வெள்ளை ரோஸ் ஒன்று, இது வந்து டபுள் ஷேடு ஒன்று, இது வந்து மஞ்சள் கலர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த 3 ரோஸ் செடியும் இன்றைக்கி இந்த 3 தொட்டியில் இந்த 3 பக்கெட்டில் வைக்க போகிறோம். டப்பு வாங்கி வச்சுருந்தேன். இது வாங்கி வச்சு 2 மாதத்துக்கு மேலே ஆச்சு, 2-3 மாதம் ஆயிடுச்சு. ரோஸ் செடி வராததுனால வாங்கவே இல்லை. இது வந்து போன வருஷம் வாங்கின ரோஸ் செடி. இது ரெட் ரோஸு 7 டேட்ஸ் ஒன்று. இதில் வந்து மஞ்சள் ரோஸ் வச்சுருந்தேன், காஞ்சி போச்சு. அதனால் டேபிள் ரோஸ் வச்சு விட்டு அது வேறு இப்போ எவ்வளோ தழைஞ்சிருக்கேன். இதெல்லாம் நீ முன்னாடி பிடிங்கி அந்த பாத்தியில் வச்சு விடணும். இது ஒவ்வொன்றும் யார் யார் எதை எதை வைக்கிறது பாப்பா?
நான் இது வைப்பேன், அப்பா எல்லோ கலர், நீங்க இந்த டபுள் ஷேட்.
டபுள் ஷேடு எங்கள் 3 பேர்த்துக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று.
இந்த எடுத்து பாரு.
ட்ரிம்மரில் அப்படியே கட் பண்ணுங்க. ஆக்ஸா பிளேட்டில் எடுத்துடுறீங்களா?
ஆக்ஸா பிளேட்னா வேக எடுத்துடலாம். இது எனக்கு
பாப்பாவோட ரோஸ் செடியை பாப்பா கட் பண்ணி அவங்க அப்பா கட் பண்ணி கொடுக்குறாங்க. அழுங்காம எடு பாப்பா.
அப்படியே அப்படியே அங்கே கொண்டு போய் எடுத்துக்க.
இல்லை இல்லை, மண்ணை மட்டும் எடு.
இல்லை, அங்கே வச்சு எடுத்து
அப்படியே அந்த இதோட எடுத்துட்டு வா.
எதில் வைக்கிறது?
அந்த கருப்பு ட்ரம் அந்த இடத்துல வை.
இதை எடுத்து விடுங்கப்பா.
என்னது?
இதில் டேப் ரூட் இருக்காது.
ஏன்
ஹைப்ரிட் தானே வாங்கியிருக்கோம். டேப் ரூட் சிஸ்டம் இருக்காது.
படிக்கிறது எல்லாம் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கு பாப்பா.
ஆமா,
நேராக வை.
செடி ஆடாமல் போடு பாப்பா.
அங்கே
செடி பிடிக்காத பாப்பா.
செடி பிடிக்கவே இல்லைம்மா.
பார்த்து
இதை பிடிச்சி வைங்க.
அங்கே
செவத்தோடுற சாஞ்சிருக்கு மலை.
சாயங்கள்.
நல்லா எடுத்து வை, நேராக வை.
நேராக வை.
மண்ணை தள்ளி விடுங்க நீங்கள் போய். மழையாக இருக்கிறதுனால செவுரு பூரம் பாசம் பிடிச்சிருக்குது. 2 மாதம் ஆயிடுச்சு எங்களுக்கு மழை தொடங்கி. 2 மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓகே.
எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.